ஹலோ மக்களே, welcome to Telly Talks. As expected, Mahanadhi சீரியலோடைய mid week promo இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகிடுச்சு. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா விஜய் நிறைய பாடுபட்டு நிவினை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணாங்க. பட் இன்னுமே அவர் வந்து கன்வின்ஸ் ஆகலை. ஸோ ஆல்ரெடி நிறைய பிடிஎஸ் பிக்சர்ஸ் எல்லாமே வந்து இந்த நிவின் யமுனா மேரேஜ் டாக்ல நமக்கு நிறைய கிடைச்சிச்சு. ஈவன் இந்த ஷெட்யூல் ஃபுல்லாகவே அந்த ஷூட் தான் போயிட்டு இருந்துச்சு அப்படின்றது நமக்கு தெரியும். இப்போ ப்ரொமோல வந்து பார்க்கும்போது அவங்க ட்ரை பண்ணி பார்ப்பாங்க போல கால் நிவினுக்கு. நிவின் வந்து கடைசி வரைக்கும் வராததுனால விஜய் வந்து நிவினோட வீட்டுக்கே போயிடுறாரு. ஈவன் பசுபதி ஆல்ரெடி பிளான் பண்ணி அவங்க அம்மா அப்பாவுமே வர வைக்கிறாரு. அதாவது நிவினோடைய அம்மா அப்பாவும் அங்கே வர வச்சிடுறாரு. ஸோ அங்கே வந்து அவங்க வந்து அதாவது நிவினோட அம்மா வந்து காவேரி ஃபேமிலி எப்பவுமே தப்பாக தான் புரிஞ்சு வச்சிருக்காங்க. அதுக்கு மெயின் ரீசன் வந்து பசுபதி தான். பணத்துக்காக மட்டும் தான் நிவினா வந்து அவங்க சைடு இருக்க பார்க்குறாங்க. இப்போ கூட நிவின் அண்ட் யமுனாக்கு மேரேஜ் நடக்கிறது பணத்தினால அப்படின்னு சொல்லி அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்காரு. ஈவன் அவங்க அம்மாவுமே அந்த ரீசனை சொல்லி தான் நிவினை வந்து கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படின்னு சொல்றாரு. ஸோ விஜய் வந்து ஃபைனலி அங்கே வந்து மாஸ் என்ட்ரி கொடுத்து விஜயோட சாரி நிவினோடைய பேரண்ட்ஸை எப்படி கன்வின்ஸ் பண்ண வைக்க போறாரு அப்படின்றது தான் பெரிய ட்விஸ்டாக இருக்க போது. எனக்கு தெரிஞ்சு அவங்க அம்மா கடைசி வரைக்கும் பிடி கொடுக்காம இருக்க போறாங்க. பட் அவங்க அப்பா வந்து சம்மதிப்பாரு. ஏன்னா ஒரு பொண்ணுடைய உயிர் வந்து ஊசலாடிட்டு இருக்கு, நிவினை மேரேஜ் பண்ணிக்கிட்டா மட்டும்தான் அவங்க வந்து உயிரோட இருப்பாங்க அப்படின்ற அளவுக்கு அவர் வந்து சொல்லி கன்வின்ஸ் பண்றாரு. ஸோ I think பேரண்ட்ஸோட சம்மதத்தோட நிவின் வந்து இங்க இருந்தே வேட்டி சட்டெல்லாம் போட்டுட்டு தான் கோவிலுக்கு போக போறாரு. அங்க போயிட்டு ஏதோ ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு, அது மட்டும் நமக்கு நல்லா தெரியுது. Because நிவினுடைய பேரண்ட்ஸ் வந்து ஒத்துக்கிட்டதுனால தான் அவங்களுமே சேர்ந்து கோவிலுக்கு போறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். Because promo பார்க்கும்போது நமக்கு அதுதான் தோணுது. அதுக்கப்புறம் பசுபதி ஏதோ பெரிய பிளான் பண்ணி யாரையாவது கிட்னாப் பண்றாரா, அதர்வைஸ் வேற எது மாதிரியாவது பண்றாரான்னு தெரியல. பட் ஒரு பெரிய சம்பவம் இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு அழகா ஒரு எக்ஸைட்மெண்ட் வந்து பிரவீன் சாரை கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு நிவின் பேரண்ட்ஸ் சம்மதத்தோட கோவில் வரைக்கும் போறாங்க. திருமணத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு பெரிய சம்பவம் இருக்கு. ஸோ அது என்னன்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. மேபி அது அடுத்த வாரம் தான் நடக்கும். நாளைக்கு 2 நாளைக்கு நடக்க வேண்டிய விஷயம் தான் ப்ரொமோவை வந்து நமக்கு கண்டென்ட் கிடைச்சிருச்சு என்னன்னு சொல்லிட்டு. ஸோ விஜய் என்னெல்லாம் சொல்லி அவங்களை கன்வின்ஸ் பண்ண போறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நியூ ப்ரோமோ பத்தினா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப்.